குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி துவங்குகிறது. உலகுக்கு செழிப்பையும் செல்வத்தையும் சுபிட்சத்தையும் அள்ளி வழங்கப் போகும் ஆண்டு குரோதி வருடம். புத்தாண்டு சகல ஜனங்களுக்கும் நல்ல காலமாக அமையும். இந்த வருடத்தின் நட்சத்திர தேவதை ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். எனவே சகல ஜீவராசிகளுக்கும் நற்பலன்கள் உண்டாகும், சுபிட்சம் உண்டாகும், மனச்சஞ்சலங்கள் விலகும், அச்சங்கள் விலகும், சகலருக்கும் மன அமைதி சித்திக்கும். இந்த குரோதி வருடத்தின் ராஜாவாக செவ்வாய் வருகிறார். ஆகவே நிலம் தொடர்பான வளங்கள் பெருகும், விவசாயம் செழிக்கும். சனி பகவான் இந்த தமிழ் புத்தாண்டின் வனவிலங்குகள், பறவைகள், விருட்சங்கள் ஆகியவை செழிப்பாக இருக்கும்.